பைக் டாக்ஸி ஓட்டுநர்களை அச்சுறுத்தி வரும் ஆட்டோ ஓட்டுநர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரி பைக் டாக்ஸி அசோசியேஷன் அமைப்பினர் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு. கோவை மாவட்டத்தில் ராபிடோ செயலி மூலம் பைக் டாக்ஸி ஓட்டி வரும் நபர்களை ரயில் நிலையம், காந்திபுரம், குனியமுத்தூர் உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆட்டோ ஓட்டுநர்கள் தொடர்ந்து மிரட்டி வருவதாகவும், ஆட்டோ ஓட்டுநர்களிடமிருந்து பாதுகாப்பு வழங்க கோரியும் பைக் டாக்ஸி அசோசியேஷன் அமைப்பை சேர்ந்த நபர்கள் கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் மனு அளித்தனர். இது குறித்து பேசிய பைக் டாக்ஸி அசோசியேஷன் உறுப்பினர் பேசுகையில், தொடர்ந்து பைக் டாக்ஸி ஓட்டுநர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் ஆட்டோ ஓட்டுநர்களின் அச்சுறுத்தல்களை எதிர்கொள்கிறோம். வாடிக்கையாளர்கள் செயலி மூலம் பைக் டாக்ஸியை புக் செய்கின்றனர். அவர்களை அழைக்க வரும்போது ஆட்டோ ஸ்டாண்ட் அருகே இருந்தால் சிறிது தூரம் தள்ளி வருமாறு அறிவுறுத்துகிறோம். அப்போது வரும் வாடிக்கையாளர்களை ஆட்டோ ஓட்டுநர்கள் மிரட்டுகிறார்கள். வாடிக்கையாளர்களை அழைத்து செல்லும் போது எங்களது வாகனங்களை வழிமறைத்து ஒருமையில் பேசி மிரட்டுகிறார்கள். அவர்களிடமிருந்து உரிய பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்றார்.
இப்போ கோயம்புத்தூர் பைக் டாக்ஸி ஓட்டுநர் சங்கத்துலேருந்து கமிஷனை பார்க்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னா, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. ஆட்டோ டிரைவர்ஸ் வந்து எல்லாண்டோ ப்ராப்ளம் கிரியேட் பண்ணி நாங்கள் எங்கே போனாலும் ஒரு த்ரெட்டன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா வச்சுக்கிறாங்க. இந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது, அந்த ஏரியாக்குள்ளே வரக்கூடாது, இது எங்களோட லிமிட்டு, இதுக்குள்ளே நீ எதுக்கு வந்து பிக்கப் பண்ணுற செய்கிறேன்னு சொல்லி த்ரெட்டன் பண்ணுறாங்க. எங்களுக்கு அதனால் வந்து சேஃப்டி இல்லை. சேஃப்டி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறக்காண்டி கமிஷனர் பார்க்க வந்திருக்கோம். அவ்வளோதான்.
கமிஷனரை பார்த்து என்ன சொன்னீங்க, என்ன சொன்னார் அவர்?
கமிஷனர் பார்த்து மனு கொடுத்துருக்கோம். அதுக்குண்டான ஆக்ஷன் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ உங்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனைகள் இப்போ நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க?
நைட் டைம்.
ஆ, பிடிச்சி அடி.